Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வசந்த பஞ்சமி 2025 எப்போது, எந்த தேதியில் வருது? நாம் அன்றைய தினம் சரஸ்வதியை பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அப்போது அவங்கள சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்ய உகந்த நேரம் எப்போது? வசந்த பஞ்சமி எந்த தேதி? வசந்த பஞ்சமி என்று நாம் எந்த நிறத்திலான உடையை அணிந்தால் வீட்டில் செல்வ வளம் பொங்கும், வறுமை நிலை நீங்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எந்த விதமான நெய்வேத்தியம் வைக்கலாம், பூஜை செய்யும் முறை அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வசந்த பஞ்சமி வசந்தத்தை கொடுக்கக்கூடிய பஞ்சமி தான் வசந்த பஞ்சமி. நம்ம எல்லாருக்குமே மேக்சிமம் தெரிஞ்சது பஞ்சமி அப்படின்னாலே வராகியம்மனை வழிபாடு செய்வது தான். இந்த வசந்த பஞ்சமி என்று நாம் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வசந்த பஞ்சமி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த வசந்த பஞ்சமி என்று சரஸ்வதிக்கு பூஜை செய்து நடத்தப்படும் ஒரு நிகழ்வு. வசந்த காலம் வருவதை குறிக்கும் வகையில தான் இந்த விழா ஆண்டுதோறும் ஒவ்வொரு முறையும் வந்துட்டே இருக்குது. இந்த விழாவில் கல்விக்கும் ஞானத்திற்கும் அதிபதியான சரஸ்வதி தேவியை நினைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு வசந்த பஞ்சமி என்னைக்கு அப்படின்னா பிப்ரவரி 2ஆம் தேதி தொடங்கி அடுத்த நாள் பிப்ரவரி 3ஆம் தேதி காலை வரையே இருக்குது. பிப்ரவரி 3ஆம் தேதி காலையிலேயே இந்த பஞ்சமி முடிஞ்சிறதுனால பிப்ரவரி 2ஆம் தேதி முழுவதுமே வசந்த பஞ்சமியை நாம் கொண்டாடி சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பான நாள். வசந்த பஞ்சமி அல்லது வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது இந்துக்களுக்கு மிக முக்கியமான பண்டிகை தான் இந்த பஞ்சமி. இந்த பண்டிகையில ஸ்ரீ பஞ்சமி அல்லது கியான் பஞ்சமி அப்படின்னு சொல்றாங்க. வசந்த காலம் வருவதை குறிக்கும் வகையில தான் இந்த விழா கொண்டாடப்படுவது. பஞ்சமி என்று நாம் வராகி தேவியை எந்த முறையில் வழிபாடு செய்து வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெற்று வாழ்கின்றோமோ அதே போன்று இந்த வசந்த பஞ்சமி என்று சரஸ்வதிக்கு பூஜை செய்வது வழக்கமாக இருக்குது. வசந்த பஞ்சமி என்று சரஸ்வதி தேவியை வணங்கினால் நம் வீட்டில் உள்ள குழந்தைகள் அனைவருமே எப்படின்னா படிப்பில் பின்தங்கி இருந்தாலுமே அவங்க படிக்கிறதுக்கு ஒரு நிலைமை, ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வரும். நம்ம என்னதான் குழந்தைகளை படி படின்னு இல்லாத டியூஷன், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் டியூஷன், இங்கே போய் படிக்கணும் அங்கே போய் படிக்கணும், நம்ம கனவு கோட்டை நம்ம அதிகமாக கட்டி வச்சுருப்போம். இந்த மாதிரி தான் நம்ம குழந்தை வரணும் அப்படின்னு. ஆனால் அவங்க படிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காது. அப்படி உள்ள குழந்தைகளை நீங்கள் இந்த வசந்த பஞ்சமி என்று நீங்கள் கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்ய வைங்க.
அறிவு, ஞானம், தைரியம் எல்லாத்தையும் இந்த கொடுக்கும் இந்த வசந்த பஞ்சமி என்று. இந்த வசந்த பஞ்சமி நாளில் சாரதா தேவி, வக்தேவ், வீணாவதினி இவங்களை வழிபாடு செய்வது முக்கியம். வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி தேவியிடம் நீங்கள் என்ன கேட்டாலுமே கேட்கின்ற வரங்களை கொடுப்பாங்க. வசந்த பஞ்சமி அன்றுதான் சரஸ்வதி தேவி அவதரித்த நாள். சரஸ்வதிக்கே படிப்பு கொடுத்து சொல்லி கொடுத்தவர் தான் இந்த ஹயக்ரீவர். அதனால ஹயக்ரீவரையும் சரஸ்வதி தேவியும் ஒருங்கே நாம் வழிபாடு செய்வது ஞானம், அறிவு, அந்த கலை திறமைகள் அனைத்துமே நமக்கு மேம்படும். அறுவடை திருநாளாகவும் இந்த வசந்த பஞ்சமி கொண்டாடப்படுது. இந்த காலகட்டத்தில் கடுகு செடியிலிருந்து மஞ்சள் நிற பூக்கள் பூக்கும், மாங்காய் மரத்திலிருந்து இலைகள் துளிர்க்கும். அவ்வளவு அற்புதமான இந்த காலகட்டம். இந்த பிப்ரவரி 2ஆம் தேதி பஞ்சமி, வசந்த பஞ்சமி முழுவதுமாகவே இருக்குது. அதனால பிப்ரவரி 2ஆம் தேதி நாம் சரஸ்வதி தேவியை பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்ய உகந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 7:09 மணியிலிருந்து மதியம் 12:35 மணி வரைய இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் எப்படினாலும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். ஆனால் பிப்ரவரி 3ஆம் தேதியுமே இருக்குது. காலையில் 6:52 மணி வரைய இருக்குது. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்கிறவங்க நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிப்ரவரி 2ஆம் தேதி முழுவதுமாகவே வசந்த பஞ்சமி இருக்குது. அன்றைய தினம் எப்போனாலும் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. இப்போ பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பிப்ரவரி 2ஆம் தேதி சீக்கிரமாக காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அன்றைய தினம் மஞ்சள் நிறத்திலான உடையை நாம் அணிய வேண்டும். மங்களம் வீட்டில் பொங்க வீட்டில் உள்ள எல்லாருமே மஞ்சள் நிற உடையைத்தான் அணிய வேண்டும். சரஸ்வதியோட புகைப்படத்தை சுத்தம் செஞ்சுட்டு மலர்களால் அலங்காரம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வைங்க. இனிப்புகள் ஏதாவது செஞ்சு வைங்க. அந்த இனிப்பு பொருளுமே மஞ்சள் நிறத்திலான உணவு நீங்கள் செஞ்சு வைங்க. கேசரி வைக்கலாம் மஞ்சள் நிறத்தில். இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் எந்த மாதிரியான இனிப்பு வகைகள் செய்ய முடியுமோ நீங்கள் செஞ்சு வைங்க. சீசனில் கிடைக்க பழங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பிரசாதமாக தாராளமாக வைக்கலாம். அதுக்கப்புறம் சரஸ்வதி தேவிக்கு ஆரத்தி, ஊதுபத்தி, சாம்பிராணி, தீபம் எல்லாத்தையும் நீங்கள் காமிச்சிட்டு பிரசாதத்தை படைக்கணும் சாமிக்கு. இவ்வாறு வசந்த பஞ்சமியை நாம் அன்று குழந்தைகளுக்காக முக்கியமாக கல்வியில சிறந்து விளங்கணும், என் குழந்தை நல்லா படிக்கணும், கல்வி மேன்மை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படினாலும் சரஸ்வதி தேவி ஒரு சில இடங்கள்ல கோயில் கொண்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஹயக்ரீவர் நிச்சயமாக எங்கேயாவது ஒரு இடத்துல ஹயக்ரீவர் பெருமாள் கோயிலெல்லாம் ஹயக்ரீவர் சிலை இருக்கும். ஹயக்ரீவரை அந்த ஏலக்காய் மாலையால் நீங்கள் மாலை தொடுத்து ஹயக்ரீவரை அன்ற என்னைக்கு பிப்ரவரி 2ஆம் தேதி வசந்த பஞ்சமி என்று நாம் வழிபாடு செய்கிறதுனால நம் வாழ்க்கையில் இந்த 2025 முழுவதுமே வசந்தத்தை கொடுக்கும் ஒரு திருநாளாகத்தான் அனைவருக்குமே அமையும். அதனால யாருமே தவற விட்டுறாம முக்கியமாக உங்கள் குழந்தைகளோட போய் வழிபாடு செய்யுங்க. வசந்தம் வாழ்க்கையில் நிச்சயம் பிறக்கும்.